Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மீன் குழம்பு recipe video தான் பார்க்க போகிறோம். வாய்க்கு ருசியாக அப்படியே மணக்க மணக்க சூப்பரான ஒரு மீன் குழம்பு recipe தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மாங்காய் போட்டு வச்சிங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு வந்துட்டு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மீன் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இந்த மீனுக்கு வந்து மாங்காய் போட்டு செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீனுக்கு பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். பொதுவாகவே இந்த புளிக்குழம்பு மீன் குழம்புக்கெலாம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றினா நல்லாயிருக்கும். சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனே நம்ம தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபி வீடியோ வந்து சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுக்கு கடுகெல்லாம் சேர்க்கக்கூடாது. சோம்பு சேர்த்துருக்கேன், 2 ஜீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறமா வெந்தயம் தான் மெயினாக இதுக்கு வந்து சேர்க்கணும். வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வெடிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, நல்லா பெரிய மிளகா, அதையும் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். புளியை வந்து நம்ம அதுக்குள்ளே கரைச்சிக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் சூப்பராக வதங்கிருச்சு. மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இப்போ வந்து புளியும் மிளகாத்தூள் எல்லாம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு அப்புறமா உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து மீன் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் வந்துட்டு அரைச்சி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மாங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். மாங்காவும் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால் கடைசியாக வந்து தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம வந்து குழம்பு கொதிக்க விட்டு இறக்கணும் அப்படின்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் ரெசிபியில் பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் வந்து பாருங்கள். பாய்.